வணக்கம். கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணிக்கான INTERVIEW வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இப்போ தொடங்கிட்டாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் திண்டுக்கல் மாவட்டத்திற்கான உதவியாளர் பணிக்கு வந்து இன்டர்வியூக்கு வந்து கால் லெட்டர் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இஷ்யூ ஆகிட்டு நம்மகிட்டையும் காமிச்சாங்க, நம்மளும் வீடியோவும் போட்டோம். அடுத்து வந்து நம்ம எந்த மாவட்டத்துக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கமானில் போட்டிருந்தீங்க. சரி, எங்கள் கன்னியாகுமரி வருமா, தூத்துக்குடி வருமா, அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து கமானில் போட்டிருந்தீங்க. ஸோ நம்ம விசாரிக்கும் போது ஒரு நண்பர் வந்து கேட்டு சொன்னாப்புல, ஈரோடு மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாப்பில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி அடுத்த 1 வீக்லேயும் சொன்னாங்க. நம்ம ஜனவரி எண்டு கூட எடுத்துக்கலாம். எண்டுக்குள்ளே கூட உங்களுக்கான அது இன்டர்வியூக்கான அழைப்பு கடிதம் வந்து ஈரோடு மாவட்டத்துக்கு வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் லெட்டர் வந்திருக்கு. நீங்கள்லாம் தயாராகிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்கள் சைக்கிள் ஓட்ட தெரியுமான்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ மாடை பிடிச்சி கட்ட தெரியுமா, அது ரெண்டு இது வந்து உங்களை செயலை செஞ்சு காமிக்க சொல்லலாம். அப்போ இன்டர்வியூ கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக தான் கேட்பாங்க. பேசிக்கானா என்னென்னா நீங்கள் சொல்கிற விதத்தில் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் சொல்லுவீங்க. நீங்கள் என்ன படிப்பு படிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த சப்ஜெக்டில் கேட்பாங்களாம். இல்லை அவங்களே வந்து உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எதுன்னு கேட்டுட்டு அதுலேருந்து கூட இன்டர்வியூ கேட்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் உங்கள் மாவட்டத்தில் என்ன பெருமை, அதை பற்றி ஒரு கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ரீசன்ட் அப்டேட்டை தான் அவங்க இன்டர்வியூவில் கேட்பாங்க. அதுக்கு தகுந்த போல் நீங்களும் வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ நம்ம வந்து அடுத்தது காணொலியில் இன்டர்வியூக்கு எதிர்பார்க்குற கொஷின்ஸ் வந்து நம்ம வீடியோவை போட போகிறோம். ஸோ அதுவுமே வந்து இனி ஏன்னா இப்போ வந்து திண்டுக்கல் தொடங்கிட்டாங்க, அது ஈரோடு வந்துச்சுன்னா விடுபட்ட அனைத்து மாவட்டத்துக்குமே அடுத்தது போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம தெரிஞ்சதை சொல்கிறோம், தெரியாத மற்ற மாவட்டங்கள் கூட விடுபட்ட மாவட்டங்களுக்கு வர்றதுக்கு நிறையவே 100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து எலெக்ஷன் நெருங்குனதால அதுக்குள்ளேயே வந்து அவங்க முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதனால் மற்ற மாவட்டங்களுக்குமே விரைவில் வரைக்கும் நம்ம நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கு எப்படி தயாராகுது அடிப்படையில் வந்து நம்ம காணொலிகளை பண்ண போகிறோம். அதனால் புதுசாக நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நம்முடைய பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே இருக்கும் அப்டேட்ஸ் எல்லாமே. அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் லைஃப் ஸ்டாக்ஸ் இன்ஸ்பெக்டர் கிரேடு 2க்கான அப்டேட் வந்து என்னங்க ஆச்சு, என்ன நடக்குது, அதுக்கான வருமா வராதா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் கமெண்ட்லையும் கேட்குறீங்க. லைஃப் ஸ்டாக்ஸ் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 பொறுத்த வரைக்கும் கேஸ் போய்கிட்டு இருக்குங்க. சரிங்களா? ஸோ அதில் வந்து சமீபத்தில் வந்து ஒருத்தன் கேஸ் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வாரிசு அடிப்படையில் வேலையை ஃபில் பண்ணுறதா இருந்துச்சு. அதை வந்து தடுக்கிறதுக்காக ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேஸோட நிலைமை என்னன்னு தெரியல. ஸோ அது முடிவு தெரிஞ்சுன்னா அதுக்கான அப்டேட்டுமே விரைவில் வெளியாக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஊடால வந்து ரீசெண்டாக பார்த்துருப்போம் நமது காணொலியேவும். சரிங்களா? லைஃப் ஸ்டாக்ஸ் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 வந்து பார்த்திங்கன்னா பதவி மூப்பு அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 500க்கு மேலே வேகன்சி இருந்துச்சு. இவங்க வந்து இவ்வளோ இதுக்கு ஃபில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒருத்தர் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான நிலைமை அதுக்கப்புறம் நமக்கு என்னன்னு தெரியல லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2க்கு. ஸோ அந்த ஒரு தகவல் வந்தாலும் நம்ம அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். இதே போல் தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.